இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote. பீர்க்கங்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். உடல் சூட்டை குறைக்க. பொதுவாக பீர்க்கங்காய் கோடை காலத்திற்கு ஏற்ற சிறந்த உணவாக கருதப்படுகிறது. இது அதிக நீர்ச்சத்துக்கள் நிறைந்த காய்கறி என்பதால் உடலில் உள்ள அதிகப்படியான சூட்டை குறைக்க உதவுகிறது. மேலும் இதில் ஜிங்க், பொட்டாசியம், காப்பர், செலினியம் போன்ற மினரல்களும் நிறைந்துள்ளது. இவை உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குகிறது. மேலும் இது உடலில் உள்ள அசிடிட்டியை சமநிலைப்படுத்தவும் எலக்ட்ரோலைட்டுகளை சேமிக்கவும் உதவுகிறது. உடல் எடையை குறைக்க. பீர்க்கங்காய் நார்ச்சத்துக்களால் நிறைந்து காணப்படக்கூடிய காய்கறி ஆகும். இதனால் உடல் இதை உறிஞ்சுவதற்கு தாமதமாகிறது. மேலும் இது நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தருகிறது. இதன் மூலம் உடல் எடையை குறைக்க ஏதுவாக அமைகிறது. பொதுவாக நீர்ச்சத்துக்கள் நிறைந்த காய்கறிகள் உடல் எடையை குறைப்பதில் பெரிதும் பங்களிக்கிறது. அதிலும் பீர்க்கங்காய் நார்ச்சத்துக்கள் மற்றும் நீர்ச்சத்துக்களால் நிறைந்துள்ளதால் இவை உடல் எடையை குறைக்க சிறந்த தேர்வாக அமைகிறது. வீக்கத்தை குறைக்க. பீர்க்கங்காயின் இலைகள் உடலில் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இந்த இலைகளில் உள்ள பண்புகள் வீக்கத்திற்கு சிறந்த தேர்வாக அமைகிறது. இதற்கு பீர்க்க இலைகளை வீக்கமுள்ள இடத்தில் அரைத்து தடவினால் பலன் தருகிறது. இது உடலுக்குள் இருக்கும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. இது இருமலை போக்கி சுவாச மண்டலத்தில் உள்ள வீக்கங்களை சரி செய்யலாம். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த. பீர்க்கங்காயில் வைட்டமின் ஏ, சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்றவை நிறைந்துள்ளது. இந்த பண்புகள் உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்களை நீக்கவும் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை போக்கி சரும திசுக்களின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. மேலும் இரத்தத்தில் உள்ள கழிவுகளை நீக்கி இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. அன்றாட உணவில் பீர்க்கங்காயை சேர்த்து கொள்வது சரும செல்களுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. இது முகப்பருக்கள், தொற்றுக்கள், கரும்புள்ளிகள் போன்றவற்றை தடுத்து பளபளப்பான மற்றும் மிருதுவான சருமத்தை தருகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க. உடல் உறுப்புகளான கண், வயிறு, கல்லீரல், சிறுநீரக தொற்றுகள் என அனைத்தும் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலம் குறைவாக இருப்பதே ஆகும். இதற்கு பீர்க்கங்காய் சிறந்த தேர்வாக அமைகிறது. பீர்க்கங்காயில் உள்ள வைட்டமின் சி, இரும்பு, ஜிங்க், மக்னீசியம் போன்ற சத்துக்கள் வீக்கத்தை குறைத்து உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்குகிறது. பீர்க்கங்காய் உட்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு இது போன்ற பல்வேறு நன்மைகளை வழங்குகிறது. இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் buymote.